இலங்கையை பொருளாதார ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும் பலவீனமாக வைத்திருக்க வேண்டும் என்பது இந்தியாவின் ஒரு திட்டம். நீங்கள் பொருளாதாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவுக்கு இலங்கைக்கு கடனை வழங்குவார்களே தவிர தொழில்நுட்பத்தை வழங்க மாட்டார்கள். இலங்கைக்கு உதவிகளை வழங்குவார்களே தவிர இலங்கையின் பொருள் உற்பத்தியை அதிகரித்து பொருளாதாரத்தை முன்னகர்த்துவதற்கு விட மாட்டார்கள். வெவ்வேறு நாடுகள் இப்போது சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் ஏதாவது ஒரு தொழிற்பேட்டைகளை அமைத்து தொழில்நுட்பத்தை உயர்த்த முன் வந்தாலும் அதனை இந்தியா தனது பாதுகாப்பு காரணங்களை காட்டி தடுத்துவிடும். அது இந்தியாவின். அதே போலதான் இப்ப இலங்கையின் பாதுகாப்பிலும் வந்து இலங்கையை ஏதோ ஒரு வகையில் பாதுகாப்பில் பலவீனமாக வைத்திருக்க வேண்டும் அல்லது தன்னில் தங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், பாதுகாப்பு உடன்பாடு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஏற்பட்டது. இன்று வரையிலும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இப்போ நாமல் ராஜபக்ஷ கூட ஒன்றை கேட்டிருந்தார். அதாவது இலங்கை தற்போது இந்திய பாகிஸ்தான் போரில் யார் பக்கம் நிற்கின்றது என்பதை மக்களுக்கு அரசு தலைவர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் அரசு தலைவர் கூறியிருக்கிறார், நான் இலங்கை இந்தியாவுடன் தோளோடு தோள் நிற்பேன். ஆனால் வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கின்றார், இல்லை இல்லை, நாங்கள் நடுநிலைமையாக இருப்போம். இப்ப இதில் எது உண்மை என்னென்று சொன்னால், இலங்கை எழுதிய பாதுகாப்பு உடன்பாட்டை இன்னும் நரேந்திர மோடி கூறியது போல இலங்கை இந்தியாவின் பாதுகாப்புக்கு உத்தரவாதமாகவும் இலங்கையும் இந்தியாவும் ஒரே பாதுகாப்பு குடையின் உதாரணமாக பார்த்தீங்கன்னா நேட்டோ அதே போலதான் நிற்கும் என்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா கூறியது சரி, இல்லை என்று சொன்னால் வெளிவிவகார அமைச்சகம் கூறியது சரி. ஆனால் இதில் எது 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 சரி என்று யாருக்கும் இதுவரையில் தெரியாது. அது இந்தியா வாயை திறந்தாலே தவிர யாரும் அதை கூறப்போவதில்லை என்றுதான் கூறப்படுகின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வகையில் இலங்கையின் பாதுகாப்பை ஒரு அச்சுறுத்தலுக்குள் வைத்துக் கொண்டு அதை தான் தான் அதை அந்த அச்சுறுத்தலில் இருந்து இலங்கையை காப்பாற்றுவதற்கான ஒரு சக்தி என்பதை ஏதோ ஒரு வகையில் இலங்கைக்கு ஒரு அழுத்தமாக சொல்ல முற்பட்டுக் கொண்டு.